நீதிமொழிகள் 10:13 சொல்லுங்க ப்ரோ. நீதிமொழிகள் 10:13 என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்க கேளுங்க. புத்திமானுடைய உதடுகளில் விளங்குவது ஞானம், மதிகேடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. இப்படியா புத்திமானுடைய வாயில வர்றது ஞானமான வார்த்தைகள் தான் வரும். ஒரு நல்ல படித்து தெரிஞ்சவங்க, ஒரு வயசுல மூத்தவங்க எல்லாரும் அந்த இடத்துலையும் நான் சொல்கிறேன், எல்லாரும் சீர்கேடும் கிளவி பேச்சுக்கு விலகிடுன்னு சொல்லியிருக்காரு. நம்ம யார் ஞானமாக பேசுகிறோம் நமக்கே தெரியும். ஒரு இடத்துல ஒரு காரியத்தை கரெக்டாக சொல்கிறாங்க, வாழ்க்கையில் இதெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க, அப்படிப்பட்டவங்க பேச்சை கேட்கலாம். கேட்கறது கேட்கக்கூடாது நம்ம கையில் தான் இருக்குது. யார் கரெக்டாக நமக்கு ஒரு இதை சொல்லித்தராங்க, யார் கரெக்டான வழியை காட்டுறாங்கன்னு நம்ம பார்க்கும் போதும் அவங்க பேச்சை கேட்கணும். அதே இதில் மூடனுக்கு எது இதுதான், மூடனுடைய முதுகுக்கு ஏற்றது பிரம்பு. அவன் எந்த காரியத்தையும் ஒழுங்காக செய்ய மாட்டான், எதையும் ஒழுங்காக செய்ய மாட்டான். ஒரு பிரம்பால தான் ஒருத்தனை அடித்து ஒருத்தனை திருத்த முடியும்னா அவன் மூடனாக தான் இருப்பான். அவனை திருத்தி எப்படியும் அவர்கிட்ட கொண்டு வரணும்னு தான் அவரும் நினைப்பார். அந்த வசனத்தில் சொல்லுகிற புத்திமானுடைய வாயிலேருந்து வர்றதெல்லாம் ஞானமான வார்த்தை தான். அதே இதில் மூடனுடைய முதுகுக்கு ஏற்றது ஒரு பிரம்பு மட்டும்தான். இதை தான் அந்த வசனத்தில் சொல்லியிருக்கு. இதே மாதிரி பைபிளோட வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, கேள்வி பதில் இருக்குது, இல்லை உங்களுக்கு ஜெபம் எதுவும் பண்ணேன்னா கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். அண்டர் குருவேல் அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.